செங்கம் பகுதி விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று குப்பநத்தம் நீர்த்தேக்கத்திலிருந்து விவசாய பாசனத்திற்காக மாவட்ட ஆட்சியர் தண்ணீர் திறந்து வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த குப்பநத்தம் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட வேண்டும் என சங்கம் பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்த நிலையில் விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று வணக்கம் அணையிலிருந்து இருபத்தைந்து நாட்களுக்கு மாவட்ட ஆட்சியர் தண்ணீர் திறந்து வைத்தார். குப்பநத்தம் அணையின் மொத்த கொள்ளளவான ஐம்பத்தொன்பது அடியில் தற்போது நாற்பத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தி ஆறு அடியாக உள்ள நிலையில் செங்கம் மற்றும் கலசப்பாக்கம் வரையிலான விவசாயிகள் விவசாய பாசனத்திற்கு தண்ணீர் திறக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் குப்பநத்தம் அணையிலிருந்து விவசாய பாசனத்திற்காக நாள் ஒன்றிற்கு வினாடிக்கு நூற்றி ஐம்பத்தி இரண்டு கன அடி வீதம் ஒரே தவணையாக முன்னூற்றி இருபத்தெட்டு புள்ளி எட்டு மில்லி கன அடி அளவுக்கு இருபத்தைந்து நாட்களுக்கு திறந்து வைத்து செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சியர், செங்கம் பகுதியில் நீர் குறைந்துள்ள நாற்பத்தி ஏழு ஏரிகள் மூலம் தொள்ளாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தாறு ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறும் எனவும், விவசாயிகள் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தி அதிக மகசூல் பெற வேண்டும் எனவும், எக்காரணம் கொண்டும் தண்ணீர் திறக்கும் நாட்கள் அதிகரிக்கப்படாது என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணாதுரை, செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் கிரி, கலசப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணன் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், விவசாய சங்கத்தினர் கலந்து கொண்டனர். மா கலைமணி செய்தியாளர், செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம்.
அண்ணா கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. அண்ணா அங்க யாரும் இது பண்ணாதீங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க.
அண்ணா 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 சொல்லு. அண்ணா.
Sir sir sir.